வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுபஸ்ரீ. இன்று நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறுகதை தவறுகள் குற்றங்கள் அல்ல. ஆமாம், ஜெயகாந்தன் அவர்களோட தவறுகள் குற்றங்கள் அல்ல அப்படிங்கிற ஒரு கதையை தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்போனா ஜெயகாந்தன் தப்பு செஞ்சால் குற்றம் இல்லைன்னு சொல்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில தவறுகளுக்கு மன்னிப்பு மருந்தாகலாம் அப்படிங்கிறது தான் ஜெயகாந்தன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அது அவங்களோட மனசு திருந்தி அவங்கள நல்லவங்களா மாற்றுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. சரி வாங்க நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட தலைப்பை மறுபடியும் ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லி கதையை ஆரம்பிக்கிறேன். தவறுகள் குற்றங்கள் அல்ல. இந்த கதையோட நாயகன் நாகராஜன். அவரோட மனசுக்குள்ள இப்போ இந்த நொடி என்ன தோணுதுன்னா, தெரசா கூறிய வார்த்தைகள் ஒன்று கூட கடுமையானதாக இல்லை. அவற்றை சொல்லும் போது கூட அவளது குரலில் கடினம் இல்லை. குரல் தழுதழுக்க மட்டுமே அவள் அந்த வார்த்தைகளை கூறினார். ப்ளீஸ் லீவ் மீ அலோன் என்ற ஒரு வார்த்தையை அவ சொல்லிட்டு நாகராஜன் ரூம்லேருந்து ரொம்ப வேகமாக தன்னோட கர்ச்சிப்பெடுத்து கண்ணையும் முகத்தையும் தொடச்சிக்கிட்டு ஓடி போறா. இப்போதான் அவளோட அந்த காலடி சத்தம் கூட அடங்குது. நாகராஜனுக்கு அந்த 2 நிமிடம் அவரை மீறி என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னமும் அவரால் உணர முடியல. ஆனால் அவருக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. சீ, என்ன ஜென்மம் நீனு அப்படின்னு அவரை அவரே திட்டிக்கிறாரு. உனக்கு 55 வயசு ஆகுது, பையன் வேலைக்கு போறான், பொண்ணு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கு, இந்நேரம் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா 4 பேரம்பேத்தியை பார்த்துருப்ப, இந்த வயசுல இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை உனக்கு தேவையா அப்படின்னு அவரே அவரை ரொம்ப கேவலமா திட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு நினைச்சிருந்தா நம்மளை என்ன வேணா பேசி கத்தி அசிங்கப்படுத்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு அந்த மாதிரி எதுவுமே செய்யல. அவ கண்ணுலேருந்து சிந்தின அந்த 2 துளி கண்ணீர் கூட இன்னும் இந்த மேசையில தான் இருக்கு. அந்த பொண்ணு ரொம்ப அமைதியா நம்மளை ஒரு மாதிரி தண்டிச்சிடுச்சு போயிடுச்சு, அமைதியான முறையில நம்மளை தண்டிச்சிடுச்சு போயிடுச்சு அப்படிங்கிறத அவர் ரொம்ப மனசுக்குள்ள குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்காரு. எங்கேயாவது ஓரமா போய் கொஞ்ச நேரம் அழுதுட்டு வரலாமான்னு கூட அவர் யோசிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு எப்படி வந்துச்சு? அந்த பொண்ணுகிட்ட நம்ம எப்படி எப்படி பேசணும்? ஒரு அப்பா முறையில தானே அந்த பொண்ணு நம்ம கிட்ட பேசியிருக்கோம், நமக்கு 55 வயசு ஆகுதே அப்படின்னு மறுபடி மறுபடி அவரோட எண்ணங்கள் அவரையே அசிங்கப்படுத்தி கூனி குறுக வச்சுக்கிட்டு இருக்கு. இது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு அவர் அந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு அந்த கண்ணையா அவனோட முகம்தான் ஞாபகம் வருது. அந்த ராஸ்கல் மட்டும் இங்க இருந்திருந்தானா இப்போ இங்க இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த கண்ணையா மேல பழிய தூக்கி போட்டுட்டாரு நாகராஜன். ஆமா, கண்ணையா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இவர் வீட்டு வாசல்ல இரவு 11 மணிக்கு ஒரு வெள்ளை வேஷ்டி சட்டையோட பரட்டை தலையோட நின்னுக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்தோன்னே அவனோட மனைவி மகளும் பயந்து போய் உள்ள போயிட்டாங்க. நாகராஜனால அப்படி பண்ண முடியல. ஏன்னா கண்ணையா நாகராஜனோட பாலிய கால சிநேகிதர். 2 பேரும் சின்ன வயசுல ஒன்னா விளையாடி படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்திருக்காங்க. அவங்களோட பருவ காலங்கள்ல எல்லாருக்கும் வரக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருந்தது. சொல்லப்போனா கண்ணையாக்கு நாகராஜன் தான் அந்த கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்புறம் ஒரு கட்டத்துல நாகராஜன் மனம் திருந்தி, இது நம்ம வாழ்க்கைக்கு சரியா வராது, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு போகணும்னு சொல்லி முன்னேறி கல்யாணம், கனவு, குடும்பம் எதோ தாண்டி ஒரு ஸ்டேஜுக்கு இப்போ வந்துட்டாரு. ஆனா கண்ணையா அதுக்குள்ளேயே முழுகி தனக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சிக்காம இருந்த குடும்பத்தையும் தொலைச்சிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு வருஷம் ஒரு வருஷம் தங்கி யாரு சோறு போடுறாங்களோ அங்கே சாப்பிட்டுட்டு நாடோடியா ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இரவு நேரத்துல கண்ணையாவை பார்த்த உடனே நாகராஜனுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ இவன் இப்ப இந்த நிலைமையில நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் பாலையகால சிநேகிதன் இல்லையா, கண்ணையாவோட கையை பிடிச்சி வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் சோறு போடுறாரு. அப்பப்போ 2 ரூபா 1 ரூபா காசு கொடுப்பாரு. யாரும் பக்கத்துல இல்லாத நேரத்துல அந்த பழைய கால நினைவுகள் வந்து ரெண்டு பேரும் சில சமயங்களை வாடா போடான்னு கூட பேசிக்கிறது உண்டு. இந்த கடந்த 2 மாதங்கள்ல நாகராஜன் மதிய உணவுக்கு வீட்டுக்கு போறதையே தவிர்த்துட்டார். ஏன்னா கண்ணையாவே அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவான். வீட்டில் இருக்க எடுபிடி வேலைகள் அத்தனையும் செஞ்சிருவான். சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கறதோடு இல்லாமல் அவருக்கு பரிமாறிட்டும் போயிடுவான். இது அவருக்கு ரொம்ப வசதியா இருந்தது. வெயில் நேரத்துல வீட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காம இந்த மாதிரி ஒருத்தவங்க நமக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கறது நல்லா இருக்கும் இல்லையா, நல்லபடியா பரிமாறி நல்ல சாப்பாடும் கிடைச்சது. இப்போ ஒரு கடைசி 15 நாளா கண்ணையாவை வீட்டில் ஆளை காணோம். அவங்க வீட்டு அலமாரியில வச்சிருந்த ஒரு 500 ரூபாய் பணத்தையும் காணோம். அவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, கண்ணையா இந்த பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டான். வீட்டில் இருக்கவங்களும் அதை தான் நம்பினாங்க, இவனும் அதை தான் நம்பினான். இந்த மாதிரி இந்த பாவி பையன் பண்ணிட்டானே. இந்த 15 நாளா கண்ணையா வராத நேரத்துல நாகராஜன் கூட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கதையோட ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லையா தெரசா, அந்த பொண்ணுக்கும் ஏற்பட்ட நெருக்கம் தான் இந்த 2 நொடி தவறான நடவடிக்கைக்கு காரணம். அவரோட பெர்மிஷன் இல்லாம அந்த பொண்ணை தொடுதல், அந்த விதமான ஒரு நடவடிக்கை நடந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. இந்த தெரசா நாகராஜன் கிட்ட கடந்த 2 வருடங்களா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த பெண். அதனால அவங்களோட உடை, நாகரிகம், அவங்களோட ஆங்கில உச்சரிப்பு எல்லாமே இவரை விட பர்ஃபெக்டாகவே இருக்கும். இவர் சொல்கிற லெட்டர்ஸ் எழுதுறது, கொரியர்ஸ் அனுப்புறது, டைப்ரைட்டிங் பண்ணுறது, இதுதான் அவங்களோட வேலை அந்த ஆஃபீஸில். இவர் சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க நோட் பண்ணிப்பாங்க. கடந்த 2 வருடங்களாக அவங்க 2 பேருக்குள்ள இடையே இந்த உறவு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு முதலாளி அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்டெனோ அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த 15 நாளாக கண்ணையா இல்லாத இந்த 15 நாளாக ஒரு நாள் நாகராஜன் மதியத்தில் கண்ணையா இல்லாதப்போ சாப்பாடு சர்வ் பண்ணிக்க கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத தெரசா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இவர் வயசானவர் எடுத்து சாப்பிட்டு கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற நினைப்பில் அவங்க வந்து நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி சர்வ் பண்ணிட்டு அவர் கூடயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு முதல் ஒரு வாரம் அது அவங்க 2 பேருக்கும் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்க 2 பேருக்குள்ள இருக்க டிஸ்டன்ஸ் கம்மியாக ஆரம்பிக்குது. 2 பேரும் நிறைய விஷயங்களை பேசிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அலுவலகத்தோட இந்த வேலைகள், பரஸ்பர வேலைகளை தாண்டி 2 பேருக்கும் பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 2 பேரும் நல்லா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணையாவை பற்றி பேசுகிறாங்க, அவங்களோட குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. தெரசா வந்து அவங்களோட பழைய காதலனை பற்றி நிறைய விஷயங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த ஒரு ஆர்வத்தோடு ஷேர் பண்ணிக்கிறத வந்து பகிர்ந்து கொள்றத வந்து நாகராஜனோட மனசில் அவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, இந்த பொண்ணுக்கு நம்ம மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும் போல அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தில் நினச்சிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப சக நண்பர்களோட பழகுற மாதிரி பழக தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இன்னைக்கு அந்த லன்ச் டைமில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு திரும்பி இருக்கும்போது அந்த பொண்ணை கட்டி அணைச்சி முத்தமிட இவர் ட்ரை பண்ணார். அந்த பொண்ணு லீவ் மீ அலோன்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெசண்ட்டுக்கு வருவோம். இப்போ நாகராஜனுக்கு வெக்கம் கூனி குறுகி அவரே அவர் கொல்லணுங்கிற நிலைமையில இருக்காரு. ஆனால் இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுறணும். ஒருவேளை அந்த பொண்ணு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணுங்கிறதுலையும் இவர் ஒரு ஐடியாவில் இருந்தார். ஏன்னா இவரோட மனசு வந்து என்ன இருந்ததுன்னா, இந்த அலுவலகத்தில் நம்ம ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கோம், நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்கங்கிற ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையும் இவருக்கு இருந்தது. இப்போ அந்த பொண்ணை கூப்பிடுறாரு. அந்த பொண்ணை கூப்பிடுறதுக்கான பெல்லை அமர்த்திட்டாரு. அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரில, எப்படி அந்த பொண்ணு முகத்தை பார்க்கறதுன்னு தெரில. அசிங்கப்பட்டு குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. அந்த பொண்ணு அவருக்கு நேராக வந்து இப்போ நிற்கிது. அந்த பொண்ணு கத்தும் இல்லை அழுகும், ஏதாவது ஒன்று பண்ணும், நம்ம எப்படி பேசுறதுன்னு நினச்சிக்கிட்டே நிமிர்ந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணு ரொம்ப அமைதியாக குவைட்டாக அவள் கையில் ஒரு பேனா பேப்பர் பேட் எடுத்துகிட்டு வந்திருக்கா. இவர் சொல்கிறத நோட் பண்ணிக்கணும், அதுதானே அவளோட வேலை, அதுக்காக வந்து நிற்கிறா. அவளோட கண்களும் அவளோட கண்ணமும் சிவந்திருக்கு, அழுதது நல்லா தெரியுது. இப்போ இவருக்கு இந்த இடத்துல பேசணும். இன்னொன்று இவர் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, ஒருவேளை இந்த பொண்ணு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இப்போ இந்த பொண்ணுக்கிட்ட என்ன நடந்தாலும் சரி நம்ம மன்னிப்பு கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, dear Teresa please put down அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நடந்துக்கிட்டே ஒரு லெட்டரை இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்ப போகிற ஒரு லெட்டர் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு மகளை போல அன்பு காட்ட வேண்டிய உன்னிடம் முறைகேடாக நடந்து கொண்டதற்காக நான் வெட்கப்படுகிறேன். என்னை மன்னித்து விடுவதும் அல்லது தண்டிப்பதும் உனது மனோபாவத்தை பொறுத்தது. நான் உன் கணிப்பிலிருந்து தரத்திலிருந்து உயரத்திலிருந்து ஒரு வினாடியில் வீழ்ச்சி உற்றுவிட்டேன். இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை, நானே எனக்கு கொடுத்து கொள்ளும் தண்டனை. நான் ஏன் அப்படி உன்கிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத நானே நினச்சி நினச்சி பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிருச்சு, இது எனக்கு முதல் தடவை கிடையாது. உன்னிடம் மட்டும் இல்லை, நிறைய பெண்கள்கிட்ட நான் இந்த மாதிரி நடந்திருக்கேன். ரொம்ப கும்பலாக இருக்க இடங்கள்ல, பேருந்துகளில் அவங்கள வந்து தகாத இடத்துல தொட்டு நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அவங்களுக்கு அது சங்கடமாக இருக்கும், அவங்கள நம்ம வந்து அத்துமீறி ஒரு விஷயம் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சும் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க கும்பலில் நம்மளை பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு. நிறைய பெண்கள் அவங்களோட சுயமரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அவங்க கூட இருக்கவங்கள வந்து கலங்கப்பற்றக்கூடாதுங்கிற ஒரு தப்பான எண்ணத்தையும் என்னை காட்டி கொடுக்காமலும் இருந்திருக்காங்க. இது ஒரு பெரிய தவறு. இது ஒரு தவறுங்கிறத விட இது ஒரு பெரிய வியாதி அப்படி எனக்கு இன்னைக்கு புரிஞ்சிருச்சு. அந்த பெண்கள் அந்த நேரத்தில் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்பாங்க, நான் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த நிமிஷம் நீ செஞ்ச அந்த மன்னிப்பு எனக்கு புரிய வச்சிருச்சு. இது எல்லாமே என்னோட தவறு தான். நான் இதுக்காக உங்ககிட்ட மிக மன்னிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கு தண்டனையாக நீ ஏதாவது எனக்கு கொடுக்கணும்னு நினச்சாலும் அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
சொல்லி முடிச்சுட்டு இந்த லெட்டரை நீ டைப் பண்ணி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பொண்ணு ஒன்றுமே பேசலை. அவளோட ரூமுக்கு போகிறா. கடகடன்னு டைப் பண்ணி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறா. இப்போ அவர் டைப் பண்ணி எடுத்துகிட்டு வந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. நீங்கள் இந்த அலுவலகத்தோட மேனேஜர், நீங்கள் சொன்னதை செய்யாமல் நான் வேறு ஒரு விஷயத்தை டைப் பண்ணியிருக்கேன். முதல்ல எனக்கு முதல்ல அதுக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்துருங்க. நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த நிமிஷம் உங்களோட தப்பை உணர்ந்துக்கிட்டீங்க. எங்களோட மதத்தின்படி ஒருத்தவங்களை தண்டிக்கிறதை விட அவங்களோட தப்பை உணர செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஐ மீன் மன்னிக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்னோட மதம் ரீதியாக. ஒன்று. இன்னொன்று, நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நீங்கள் செய்யறது தப்பு இல்லை, உங்களுக்கு இருக்கிறது ஒரு வியாதி. இந்த வியாதிக்கு சிகிச்சை தரணுமே தவிர தண்டனை கொடுக்கக்கூடாது. இந்த வியாதிக்கான சிகிச்சையை நீங்கள் எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே சரி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இனி ஒரு முறை இந்த மாதிரி தவறு நடந்துக்காமல் இருக்கிறதுக்கு உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கோங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் இடையேயான இருக்க அந்த உறவு வந்து அப்பா மகள் உறவாக இனிமேலும் தொடரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த லெட்டரை முடிக்குது. அதை படித்தோடனே அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு, நம்ம இவ்வளோ நாள் செஞ்ச தப்பு, அதுக்கு நமக்கு இன்னைக்கு மன்னிப்பாக கிடைச்ச தண்டனை, அதன் மூலியமாக நம்ம மனசுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றம் எல்லாத்தையுமே அவர் ரியலைஸ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ ஒரு பெருமூச்சு விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அன்னைக்கு நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. அவர் வீட்டோட இரும்பு கிரேட் கிரில் கதவை திறந்துட்டு உள்ளே போறாரு. அதே ஒரு 2 மாசத்துக்கு முந்தி நின்றுக்கிட்டு இருந்த அதே உருவம் அதே மாதிரி முடி பரட்டையோட அவரோட கேட் வாசல்கிட்டே நின்றுக்குது. அவரோட மனைவிக்கிட்டையும் மகள்கிட்டையும் ஏற்கனவே அவர் சொல்லிட்டு போயிருந்தார், இனிமே அந்த பையன் வந்தானா அவனை கண்டிப்பா உள்ள விடாதீங்க அப்படின்னு. ஸோ அவங்க 2 பேரும் வாச கதவுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க உள்ள போகாம. இவரை பார்த்தோன்னே அவங்க 2 பேரும் உள்ள போயிட்டாங்க. இவர் கார் ஓட்டி இறங்கி வராரு. என்னடா பண்ணி வச்சிருக்க, எங்கடா போன அப்படின்னு கேட்குறாரு. அதோட அவர் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னா, இவனோட நோக்கம் இந்த வீட்லேருந்து பணத்தை மட்டும் எடுத்துட்டு ஓடுறது அப்படின்னா, எத்தனையோ நாள் அலமாரியில பணம் இருந்திருக்கு, நகைகள் இருந்திருக்கு, அதெல்லாம் இவன் எடுத்துட்டு ஓடி இருக்கலாமே, அன்னைக்கெல்லாம் எடுத்துட்டு போகாதவன் எதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு அந்த 500 ரூபாயை தூக்கிக்கிட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு. ஒருவேளை இவன் 3 வேளையும் நம்ம வீட்டில் நல்லா சாப்பாடு கிடைக்குதுங்கிறதால திரும்பி வந்திருப்பானோ அப்படின்னும் அவருக்கு ஒரு யோசனை இருக்கு. யோசிச்சுட்டு அவனை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்குறாரு. ஏண்டா கண்ணையா, நீ கேட்டால் நான் பணம் கொடுத்துருக்க மாட்டேனா? நீ எதுக்கு திருடன் மாதிரி இப்படி செஞ்ச? வீட்டில் இருந்த மற்றவங்களோட திருப்திக்காகவாது நான் உன்கிட்ட கொஞ்சம் அதிகமான கோவப்படுற மாதிரியாவது நடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள்லாம் கேட்குறாரு. இப்போ அவங்க கண்ணையா பதில் சொல்றாரு, அதை தான் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். பணத்தை அந்த ஷெல்ஃபில் பார்த்தப்போ அங்கே வேற யாரும் இல்லை, யாருமே இல்லாத இடத்துல பணத்தை பார்த்தா எடுத்துக்கணும் அப்படிங்கிற திருட்டு புத்தியில நான் அதை எடுத்துட்டேன். இது மொத தடவை கிடையாது, இந்த மாதிரி நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். எனக்கே என்னை நினச்சா அசிங்கமாக இருக்குது, கூனி குறுகி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நாகராஜனுக்கு டக்குன்னு ஒரு சூடு அடித்த மாதிரி இருக்குது. இதே நிலையில தான் இன்னைக்கு மதியானம் ஆஃபீஸில் அவரும் இருந்தார் இல்லையா? இப்போ அவர் சொல்கிறாரு, நாகராஜன் கண்ணையாவை பார்த்து, இது ஒரு வியாதிடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் வியாதி தான் அப்படின்னு சொல்லி கண்ணையா அவர் தலையில் அவரே அடிச்சுக்கிறாரு. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு நாகராஜன் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுறாரு. உடனே அவளை தூக்கிக்கிட்டு நாகராஜன் சொல்கிறாரு, தப்புக்கு பதில் தண்டனை கிடையாது, சிகிச்சை. இது ஒரு வியாதின்னு சொல்லிட்டேன், இதுக்கு நம்ம சிகிச்சை தான் கொடுக்கணும், தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிர்மலமாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. மனப்பூர்வமாக மன்னிக்கிறது தான் இதுக்கு சிகிச்சை. இந்த சிகிச்சையை இது வரைக்கும் உனக்கு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் பண்ணுறேன், இனிமே உன்னோட இந்த வியாதி சரியாக போயிடும், உள்ளே போ, நீ செஞ்சது தப்பு தான், தண்டனை தர வேண்டிய குற்றம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உள்ளே போய் நீ உன்னோட அன்றாட வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாரு. இது வந்து அவங்க வீட்டு ஹாலில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த அவங்களோட நாகராஜனோட மனைவி மகளும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் எவ்வளோ பெரிய பெருந்தன்மை மிக்க மனுஷரு, இந்த அளவுக்கு திருந்தவனையும் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே விடுறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. ஆனால் அவங்க யாருக்கும் தெரியாது, வாழ்க்கையில் மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள் என்பது. இதுதான் நிதர்சனம். இந்த வார்த்தையில ஜெயகாந்தன் நம்ம எல்லாரையும் அடிச்சு நவுத்தி தம்சம் பண்ணிட்டார். வாழ்க்கையில மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரியான தமிழ் சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள் எல்லாமே கேட்குறதுக்கு என்னோடய வேதான் ப்ராட்காஸ்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தினமும் நான் போடுற கதைகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.